அல்லேலூயா. நீங்க என்ன பண்ண போறீங்க? பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் பேச வேண்டியது இன்னதென்று உங்களுக்கு போதிப்பார். எப்படி போதிப்பார்? நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறபடியினால் ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதிக்கிறபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதை போதித்து உங்களை உள்ள உந்தி தள்ளி உங்களை முன்னால கொண்டு போயிட்டே இருக்கும். முந்தி தள்ளி உங்களை முன்னால கொண்டு போகும். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க முன்னோக்கி போவீங்க, பின்னோக்கி போகவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னோக்கி போறதுதான் உங்க வாழ்க்கையா இருக்கும். ஐயா, கையை இப்படி இப்படி ஆட்டாத, எந்திரிச்சு நில்லு. தெரியும் எனக்கு. எந்திரிச்சு நில்லுங்க. கொஞ்ச நேரம் எழும்பி நில்லுங்க. எல்லாரும் எழும்பி நில்லுங்க. எல்லாரும் எழும்பி நில்லுங்க. எல்லாரும் ஸ்ட்ரைட். எல்லாரும் எழும்பி நின்று சத்தியத்தை கேளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள கொடுத்த அபிஷேகமானது உலகத்துல எதுவுமே உங்ககிட்ட நிலைக்காதியா. சொத்து நிலைக்காது, சுகம் நிலைக்காது, உடம்பு நிலைக்காது, அப்ப நிலைக்க மாட்டான், ஆத்தா நிலைக்க மாட்டான், சகோதரன் நிலைக்க மாட்டான், சொந்த பந்தம் சப்பக்கட்டெல்லாம் நிலைக்காது. நேரங்காலத்தை வீணடிக்காத. ஆவியானவருக்கு பயந்துரு, நீ நல்லா இருக்க போற. ஆவியானவருக்கு பயந்து நட. அவர் உனக்கு போதிக்க வேண்டியதை போதித்து அந்த போதிக்கிற சத்தியமானது உனக்குள்ள நிலைத்திருக்கிறபடினால நீ அதிலே நிலை கொண்டிருந்தால் உங்களுக்குள்ளே போதிக்கிற ஆவியானவர் அந்த போதித்த போதனை அவரில் நீங்க இருக்கிறதுனால, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்களும் அதுல நிலைச்சு நிற்பீங்க. உங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றியா போய் முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கையில தோல்வி இல்ல. தோல்வி இல்லாம கடைசி வரை வாழ்ந்து வருகையில போகணும்னு நீ நினைச்சேன்னா நீ பெற்ற பரிசுத்த ஆவியானவரை, உனக்கு போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரை நீ விட்டு விடாதே, நீ விட்டு விடாதே. மூன்றாவது, இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பார்க்கும்போது விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று எழுதியிருக்கிறது.
கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு அநேக நேரங்கள்ல இக்கட்டிலே சிக்கிக் கொள்ளும் போது, சத்துரு உங்களை கயிறுகளால் கட்ட நினைக்கும் போது நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். சிம்சோனுடைய வாழ்விலே பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் இருந்ததினாலே அவனுடைய அந்த மயிரிலே அந்த முடியிலே தேவ பலன் இருந்தபடியினாலே கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கும் போதெல்லாம் அப்படியே அவனை கட்டி இருக்கிற கட்டுக்களை நூலை போல அறுத்து போட்டான். பரிசுத்த ஆவியானவர் இந்த முடிய அவன் எதிரிகள் கையில ஒப்பு கொடுத்துட்டான். பரிசுத்த ஆவியானவர் இந்த முடியை எடுத்து அவன் கொண்டு போனதுக்கு பிறகு, பெலிஸ்தியன் கொண்டு போன பிறகு ஆவியானவருடைய பலம் அவனை விட்டு போய்விட்டது. திடீர்னு எதிரிகள் வந்து அவனை கட்டும் போது முன்ன போல நினைச்சுக்கிட்டு அதை அறுத்து போட்டுடலான்னு அறுத்து போட நினைச்சான். அவனால எழும்ப கூட முடியல, அசைய முடியல. அப்படியே அவனை கொண்டு போய் கண்களை பிடுங்கி அவனுடைய அந்த அந்நிய தேவருடைய பெலிஸ்தியரின் தேவருடைய கோயில்ல கொண்டு போய் அவனை கட்டி, தூண்கள் அவனை கட்டி, அல்லேலூயா, அல்லேலூயா, தூண்கள் அவனை கட்டி அவனை வேடிக்கை காட்ட வச்சுட்டாங்க. கை கட்டுறா, கையை கட்டுறா, என்ன பார்த்து நிக்கணும், அங்க இங்க பார்க்க கூடாது. வேடிக்கை பார்க்க வச்சுட்டாங்க. எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. 3000 பெலிஸ்தியர்களோடு சேர்ந்து மாண்டானே தவிர உயிர்க்கவில்லை. ஒரே ஒரு விசை என்னை பலப்படுத்தும் என்று கேட்டான். எதுக்காக? ஒரே தீர்வையாக நான் இவர்களை பழி வாங்குறதுக்கு மட்டும் எனக்கு பலனை கொடுங்கன்னு ஒன்ன ஆண்டவர் அந்த பலத்தை கொடுத்தார். அவன் அந்த தூணை இடிச்சு தள்ளி அந்த மண்டபத்துல எல்லாரும் சாகும்போது இவனும் அதுக்குள்ள நசுங்கி செத்து போனான். அருமையான தேவ பிள்ளையே, உன்னுடைய அபிஷேகம், உன் பரிசுத்த ஆவியானவர், நீ பெற்ற பரிசுத்த ஆவியானவர், அதான் சொல்லிட்டேனே, உங்களுக்குள்ள அந்நிய பாஷை மட்டும்தான் இருக்கு. ஏதோ ஒண்ணு அந்நிய பாஷையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. ஆர்சிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னும் இருக்கா, ஜபமாலையை மட்டும் உருட்டிக்கிட்டே போவான். கையில ஜபமாலை மட்டும் இருக்கும், உருட்டிக்கிட்டே போய்கிட்டு இருப்பான். அது மாதிரி உங்ககிட்ட ஒண்ணும் கிடையாது, ஆவியும் கிடையாது, அனலும் கிடையாது, செத்து போன கூட்டம். நான் சொல்றேன், ஆவியானவர் இல்லைன்னா நீ உருட்டிக்கிட்டு இருக்கிற வேலை தான் பண்ண முடியும். அதுவும் நம்ம ஒரு தேவனுடைய பிள்ளையா இருந்தமே, மாறிட்டோமே, கொஞ்ச நாள் சமாளிக்கலாம் அப்படின்னு அந்நிய பாஷை பேசி அபிஷேகம் இருக்கிற மாதிரி. அல்லேலூயா. ஒரு ஐயா இருந்தார் காட்டாத்துறையில என் கூட.
அடிக்கடி அவர் போய் அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரங்கிட்ட எல்லாம் போய் அழுவார். அவர் பிடபிள்யூடியில் பெரிய அதிகாரியா இருந்தவர். போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் முழங்கால் போட்டு, நான் பரிசுத்த ஆவியானவரை இழந்துட்டேன், சில பாவங்களால் நான் பரிசுத்த ஆவியை இழந்துட்டேன், மறுபடியும் அந்த அந்நிய பாஷை கூட என்னால் பேச முடியல, மறுபடியும் அந்த ஆவியானவர் எனக்குள்ள வர்றதுக்காக தயவு செய்து ஜெபம் பண்ணுங்கன்னு கெஞ்சுவார், கண்ணீர் வடிப்பார். நான் அவரை பார்த்து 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 எச்சரிப்படைவேன். அன்பு பிள்ளைகளே, நான் சொல்றேன், இந்த ஆவி இல்லைன்னா உன்னால ஒண்ணுமே, உனக்கிட்ட ஒண்ணே இல்லைன்னு அர்த்தம். நீ ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ விடுவிக்கப்பட வேண்டுமானால் உனக்குள்ள அபிஷேகம் இருக்கணும். நீ விடுவிக்கப்பட்டு கர்த்தருக்காக நல்ல கம்பீரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உனக்குள்ள அபிஷேகம் இருக்கணும் மக்களே, உனக்குள்ள அபிஷேகம் இருக்கணும். தேவ பிள்ளைகளே, நீங்க அபிஷேகத்தை பெற்றவங்களானா நீ இழந்திருக்கேங்கிறதை இன்னைக்கு உணரணும். இழந்து எத்தனையோ காலமா நான் உணர்வற்று அதை குறித்த ஒரு வாஞ்சையும் அதை குறித்த ஒரு எதிர்பார்ப்பும் எண்ணமும் இல்லாம நான் எல்லாம் இருக்குதுன்னு காலத்தை ஓட்டி பாவத்துக்கு மேல பாவத்தை கூட்டி இன்னைக்கு ஆவியானவருக்கு விரோதமா நான் நடந்து பேசி அவரை விட்டுட்டு இன்னைக்கு நான் வெறுமையான வாழ்க்கையை வெறுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு யோசனை பண்ணிப்பார், நீ என்ன நடக்க போகுது உன் வாழ்க்கையில? அல்லேலூயா, அல்லேலூயா. நாலாவது, இந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே இருப்பதினால, நீ அவரை பெற்றுக்கொள்வதனால உனக்கு என்ன பயன்? ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரிசுத்த ஆவியானவர் நீ ஜெபிக்க முடியாத கஷ்டப்பட்டு படுத்து கிடக்கிற நேரத்துல, நீ ஜெபிக்க முடியாம உழண்டு கொண்டிருக்கிற நேரத்துல, நீ பைபிள் படிக்க முடியாம வேதனையோடு தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல அவர் உனக்காக வேண்டுதல் பண்ணுவார். மக்களே, உனக்காக வேண்டுதல் பண்ணுவார். தேவ பிள்ளைகளே, அவர் உனக்காக வேண்டுதல் செய்வார். அதுவும் சாதாரணமான வேண்டுதல் இல்லை, வாக்கு கடங்காத பெருமூச்சோடு அவர் உனக்காக வேண்டுதல் பண்ணுவார். நீ எப்படி இருக்க? நான் சில வேளை ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்து கிடக்கும் போது நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ணி நான் கண்ணை மூடி தூங்கிடுவேன். எனக்கே என்னால முடியாது. ஆனா மிக பவர்ஃபுல்லா ஜெபிப்பேன், நல்லா ஜெபிப்பேன். நான் ஜெபிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். எனக்குள்ள ஜெபம் திருப்தி அளிக்கிற அளவுக்கு ஜெபம் பண்ணுவேன். ஆனா கண்ணை திறந்து பார்த்தா என் ஜெபம் இல்லை, நான் தூங்கில இருக்கேன். எனக்காக ஆவியானவர் பண்ணின ஜெபம்.
அல்லேலூயா. ஒரு டைம் நான் சொல்றேன், சாட்சியா சொல்றேன், ஏதோ பேர் புகழுக்கு இல்ல, முகஸ்துதிக்கு இல்ல. நான் ஒரு ரொம்ப முடியா அப்படியே கண்ணை மூடி அசந்து தூங்கிட்டு இருக்கேன். என்னால முடியல உண்மையிலேயே. நல்ல நீட்டா நல்ல ஜெபம் நடக்குது, என்னுடைய காதுல கேக்குது. நான் அடுத்தது நான் ஜெபிக்கிறேன், ஆமீன் போடுறேன், சத்தம்லாம் நான் ஜெபம் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இங்க பாஸ்டம்மா சத்தமா ஜெபிக்கிற ஜெபம் தான் நான் ஜெபிக்கிற ஜெபமாவே பரலோகம் போய்கிட்டு இருக்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். அப்பதான் புரிஞ்சிச்சு, என் நிலையை அறிந்த ஆவியானவர் எனக்குள்ளிருந்து வேண்டுதல் செய்கிறாரே. அன்பானவர்களே, உங்களுக்கு ஆவியானவர் வேணுமா? அவர் உங்களோடு இருந்தா போதிப்பார், சகலத்தையும் குறித்து போதிப்பார். ஒருவனும் உங்களை துஷ் பண்ணி தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவனும் உங்களை புஷ் பண்ணி பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ சபையில இருக்க வேண்டிய விதத்துல இருப்பார், நீ சபையில நடக்க வேண்டிய விதத்துல நடப்பார். தேவனுடைய வீட்டை குறித்த வகையை குறித்து உனக்கு நல்ல அறிவும் உணர்வும் இருக்கும். அதை செய்ய வேண்டிய நேரத்துல ஏற்ற வேளையில அழகா செய்வ. உட்கார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவனும் உனக்கு போதிக்க வேண்டியதில்லை. பாஸ்டர் வந்து உனக்கு கண்ணை திறந்து உன் முகத்தை கழுவி நீ ஜெபம் பண்ணுன்னு சொல்ல வேண்டியதில்லை. நீ ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க உனக்கு ஒரு பலன் வரும். அதுதான் ஆண்டவரே உனக்கு போதிக்கிறது. இன்னைக்கு அநேகர் என்ன பண்றது, ஒருவனும் உனக்கு போதிக்க வேண்டியது இல்லைன்னா, ஒரு பயிலும் போதிக்க வேண்டியது இல்லடா, சபைக்கே போவானா, நல்லா வீட்டுல உட்காந்து ஏதாவது ஆன்லைன்ல ரெண்டு பிரசங்கத்தை பார்த்துட்டு கம்முன்னு வீட்டுல படுப்போம்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். உருப்படாத கூமுட்டைகளை. அப்படி இல்லை, நீ ஆவியானவர் உனக்குள்ள நிலைத்திருக்கிறதுனால நீ செய்ய வேண்டிய அனைத்து பரிசுத்தமான விஷயங்களும் செய்ய வேண்டிய அனைத்து தெய்வீகமான காரியங்களும் நீ சபைக்குள்ளே நீ ஒரு பெரிய ஒரு தேவ மனிதனாய் விளங்கும்படி உனக்கு அவர் போதித்து நடத்தி கொண்டே இருப்பார். உன்னை நடத்துறதை பார்த்து இன்னொருத்தன் சபைக்குள்ள உனக்குள்ள உன் சபைக்குள்ள உன்னை பார்த்து நிலைப்பான், பலப்படுவான். சபையை விட்டு ஊர் ஊரா தெரிகிறது இல்லை, ஏ ஆவியானவரே போதிப்பாருன்னு. அவர் போதிக்கிறது எப்படி போதிப்பாரு? உன்னை இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வைக்கிற மாதிரி போதிப்பார். நீ நடக்க வேண்டிய வழியில நடக்கிற மாதிரி போதிப்பார். நீ செய்ய வேண்டிய விதத்தை அவர் உனக்கு போதித்து செய்ய வைப்பாரு. நீ சபைக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ரொம்ப தாறுமாறா போய்கிட்டு இருக்கு.
அவர் ஒரு மனிதனுக்கு என்ன செய்கிறார்? அல்லேலூயா. நடக்க வேண்டிய, அதாவது வேண்டுதல் செய்கிறார். நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நீ கஷ்டப்படுற நேரத்துல உனக்காக வேண்டுதல் செய்ய உன் சொந்த பந்தம் வருமா? உன் சபை வருமா? உனக்காக வேண்டுதல் செய்ய உன் பக்கத்து வீட்டுக்காரன் வருவானா? நீ நம்பி நம்பி ஒவ்வொன்றா செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிய, அவங்க வருவாங்களா? அக்கா தங்கச்சி வருமா? யாரு தான் வருவா? பரிசுத்த ஆவியை பெற்ற நாங்க தான் வருவோம். பரிசுத்த ஆவியானவர் தான் வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு செய்து ஆவியை பெற்றுக்கொள். தயவு செய்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள். அபிஷேகத்தை இழந்து விடாதே. பெற்ற அபிஷேகத்தை இதுவரைக்கும் அவித்து போட்டிருப்பாய் என்றால், பரிசுத்த ஆவியானவரை மட்டுப்படுத்தி இருப்பாய் என்றால், இன்றைக்கு ஒன்று தெரிஞ்சுக்க, கிருபையின் காலத்துல இருக்கிற இன்னும் கொஞ்சம் கூட உனக்கு வாய்ப்பு இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த ஆவியானவர் இதை குறித்து பேச சொல்ல மாட்டார். இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் ஒத்து பத்து இருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா, இன்னும் கொஞ்சம் ஒட்டு பத்து இருக்குது போல. அந்த ஒட்டு பத்தும் தொடச்சிக்கிட்டு போறதுக்கு முன்னால என்ன செஞ்சிடணும்? இன்னைக்கு மனம் திரும்பணும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். மனம் திரும்ப மாட்டோம் என்பாயாகில் உன்னிடத்திலிருந்து உன் விளக்கு தண்டை நீக்கி விடுவேன். விளக்கு தண்டை தான் கடைசியில வெளியே போகும். விளக்கு தண்டை நீக்கிட்டாருன்னா உன் வாழ்க்கை இருளா மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்யணுமா? வேண்டுதல் செய்யணுமா? உங்களை விடுவிக்கணுமா? விடுவிக்கணுமா? நீங்க விடுதலை உள்ள வாழ்க்கை வாழணுமா? உலகத்துல எல்லாரையும் பேய் ஆவி பிசாசு ஆவி போட்டு புடிச்சுக்கிட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. சபைக்கு வாங்க, பேயெல்லாம் ஓட்டிடுறேன்னு சொல்றேன். சபைக்கு வாங்க, உங்களுக்குள்ள இருக்கிற பேய் பிசாசையெல்லாம் ஓட்டுறேன்னு சொல்றேன். ஏன்னா அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிற தைரியத்துல நான் என்ன பிசாசு ஓட்டுறதுக்கு மந்திரவாதியா? எனக்கு மந்திரமும் தெரியாது, தந்திரமும் தெரியாது. அல்லேலூயா. இங்க வந்தவங்க எல்லாம் விடுதலை பெற்று விடுதலை ஆயித்தானே போறீங்க. ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறார்ல. நான் இயேசுவின் நாமத்தை சொல்றேன். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி உங்களுக்காக ஜெபம் பண்ணி அந்த ஆவியை கடிந்து கொள்றேன். அந்த ஆவி ஓடுது. அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களுக்கு விடுதலை வேணுமா? பாவத்திலிருந்து விடுதலை வேணுமா? சாபத்திலிருந்து விடுதலை வேணுமா? விடுபட முடியாத அக்கிரம கட்டிலிருந்து விடுதலை வேணுமா? அலாதி தூக்கத்திலிருந்து விடுதலை வேணுமா? அல்லேலூயா. வறுமை, தரித்திரம், நஷ்டம், வீண் விரயத்திலிருந்து விடுதலை வேணுமா? வேதாகமத்தை மேலும் மேலும் படித்து அறிந்து கொள்ள முடியாத குருட்டாட்டமான நிலையிலிருந்து விடுதலை வேணுமா? விடுதலை வேணுமா? ஆவியானவரை பெற்றுக்கொள். பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள். அப்போ உன் வாழ்க்கை செழிக்கும், உன் வாழ்க்கை சிறப்பா மாறும், உன் வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த ஆவியானவர் இல்ல. ஆவியானவரை குறித்த அறிவு சபைக்கு இல்ல. ஆவியானவரை குறித்த அறிவு இன்னைக்கு அநேக விசுவாசிகளுக்குள்ள கிடையாது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறாமலே ஆண்டு கணக்கா ஓட்டி கொண்டிருக்கிற விசுவாசிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. பயங்கர ஆபத்து, பயங்கர ஆபத்து.